Hello friends, welcome to D K lifestyle. D K life ஸ்டைலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான டேட்ஸ் மில்க் ஷேக் தாங்க பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் குழந்தைகளுக்கு வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரியும் டே சுவையான டேட்ஸ் மில்க் ஷேக் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கடைகளை வந்து கண்ட கண்ட கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி குடிக்காமல் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் பாருங்கள், பேர்ச்சம்பழத்தை பத்து பேர்ச்சம்பழம் இருக்கும், அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாதாமை ஊற போட்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். பத்து முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நான் ஒரு நான் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய டேட்ஸ், பாதாம், முந்திரி இந்த மூணையும் போட்டு நல்லா வந்து பாலில் நல்லா வேக விடலாம். பாலில் வந்து நம்ம போட்டிருக்க ஐட்டம் எல்லாமே நல்லா வேகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிக்காத அளவு பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு இது கெட்டி பாலாக இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாலில் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இதை வந்து ஆற வச்சிடலாம் நல்லா. டேட்ஸில் பார்த்தீங்கன்னா அதிகமான அயன் சத்து இருக்குது. இது குழந்தைகள் குடி குடிக்கும்போது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு மிக்சி ஜாடிக்கு வந்து மாற்றிக்கிறேன். மாற்றி நல்லா அரைச்சிக்கலாம். அதோட அரைக்கும்போது நான் கொஞ்சம் பாலும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேன். இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு டூ ஹவர்ஸ் கழித்து குடிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேட்ஸ் போட்டுக்கனால உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது குடிக்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்காக நான் வந்து தேன் கலந்துக்கிறேன். உங்கள்கிட்ட தேன் கலக்க பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.